Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏம்மா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் கொள்ளு தோசை எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். கெட்ட கொழுப்பு எளிதாக கரைக்கக்கூடிய இந்த கொள்ளில் நம்ம தோசை செஞ்சு சாப்பிட்டோன்னா நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும், நமக்கு உடம்பு ஆரோக்கியமும் கூட. இந்த தோசை எப்படி செய்யலாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொள்ளு தோசை செய்கிறதுக்காக இப்போ நம்ம அரிசி ஊற வைக்க போகிறோம். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் ஒரு கப் அளவுக்கு சாப்பாட்டு புழுங்கலரிசி இல்லைனா இட்லி அரிசி, இது கூடவே ஒரு கப் அளவுக்கு பச்சை அரிசி எடுத்துக்கலாம். இது கூட 3/4 கப் அளவுக்கு கொள்ளு எடுத்துக்கலாம். கொள்ளு எல்லா கடைகளையும் மளிகை கடைகளையும் நமக்கு கிடைக்கும். இந்த கொள்ளு இது போல் சேர்த்துட்டு இது கூடவே அரை கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எந்த கப்பில் எல்லாம் எடுத்தோமோ அதே கப்பில் தான் நான் அளந்து எல்லா பொருளையும் இதில் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ தண்ணி நம்ம ஊற்றிட்டு இதை நல்லா ஒரு 2-3 தடவை நல்லா அலசி எடுத்துக்கலாம். முதல்ல கொள்ளுலெல்லாம் கொஞ்சம் தூசி அதிகமாக இருக்கும், அதனால் நம்ம இது போல் நல்லா 2-3 தடவை நல்லா அலசிட்டு இப்போ நம்ம இதில் தண்ணி சேர்த்து நம்ம ஊற வைக்க போகிறோம். இது நல்லா குறைஞ்சது 4லேருந்து 5 மணி நேரம் நல்லா ஊறணும். அரிசி கொஞ்சம் சீக்கிரமாக ஊறிடும், கொள்ளு ஊறத்துக்கு நேரம் எடுக்கும். அதனால தான் 5 மணி நேரமாவது ஊறணும்னு சொன்னேன். இப்போ 5 மணி நேரம் ஆனதுக்கப்புறமா இந்த நான் தண்ணியை வடிச்சிட்டு வேறு தண்ணி தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா 5 மணி நேரத்தில் இந்த தண்ணி கொஞ்சம் புளிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் வேறு தண்ணி சேர்த்துட்டு இப்போ நம்ம இந்த அரிசியும் கொள்ளு இதெல்லாம் சேர்த்து மிக்சி ஜார்லேயே அரைச்சி எடுத்துக்கலாம். நார்மலாக இட்லி தோசைக்கெலாம் நம்ம மாவு அரைப்போம்ல, அதே பதத்தில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் நிறைய ஊற வைக்கிறதா இருந்தால் கிரைண்டரில் கூட சேர்த்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ நம்ம அரைச்சதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் நம்ம சேர்த்துடலாம். இது போல் எல்லா மாவையுமே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அரைச்சி அரைச்சி எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு லைட்டாக நம்ம கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கிற தன்மைக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப மழை மழைன்னு அரைச்சோன்னா அப்புறம் நமக்கு இந்த கொள்ளு தோசை சுடுறதுக்கு வராது. இப்போ நான் மாவெல்லாம் அரைச்சதுக்கப்புறமா இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நான் கொஞ்சமாக தான் நம்ம இன்றைக்கி பொருள் சேர்த்து நம்ம ஊற வச்சோம், அதனால தான் உப்பு கம்மியாக சேர்த்து நான் கலந்து விடுறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் மாவு அரைக்கிறீங்களோ அதுக்கேற்ற உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நார்மலாக இட்லி தோசைக்கு நம்ம மாவு புளிக்க வைப்போம்ல ஓவர் நைட், அது போல் புளிக்க வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும், நம்ம காலையில் எடுத்து பார்க்கலாம்.
இப்போ காலையில் நம்ம இது போல் எடுத்து பார்த்தோன்னா நல்லா புளிச்சு வந்திருக்கு பாருங்கள். பார்க்கவே தெரியுது எந்த அளவுக்கு மாவு நல்லா பொங்கி புளிச்சு வந்திருக்குல்ல. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். நமக்கு தேவைன்னா இதை இட்லி கூட நம்ம ஊற்றிடலாம். மாவு வந்து நல்லா பொங்கி வந்திருக்கு. இது நல்லா தான் இருக்கும் இட்லி ஊற்றினாலும். ஆனால் நான் இன்றைக்கி தோசை தான் ஊற்ற போகிறேன். அதனால் இது போல் மாவு வந்து நல்லா கலந்து விட்டுட்டு இது நல்லா திக்னஸாக இருக்குல்ல, தோசை ஊற்றுறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது நல்லா தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ தோசைக்கல் நல்லா சூடாக இருக்குது. இந்த நேரம் நம்ம நார்மலாக தோசை சுடுற மாதிரி நம்ம தோசை ஊற்றி விட்டுடலாம். தோசை ஊற்றிட்டு இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெயும் சேர்த்துக்கலாம். இது நார்மலாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு சவக்க விட்டுடலாம். சவக்க விட்டுட்டு இது நல்லா செவந்ததுக்கப்புறமா நம்ம திருப்பி போட்டு எடுத்தால் சூப்பரான கொள்ளு தோசை ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சுலபமாக இந்த கொள்ளு தோசை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உடம்பு குறைக்கணும்னு நினைக்கிறவங்க தான் இந்த கொள்ளு தோசை சாப்பிட்ணுன்னு அவசியம் கிடையாது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இந்த கொள்ளு தோசையை சாப்பிடலாம். உடம்புல கெட்ட கொழுப்பு சேர விடாமல் பார்த்துக்கும். அது இல்லாமல் நமக்கு நல்ல ஸ்ட்ரென்த்து கொடுக்கக்கூடிய இந்த கொள்ளு தோசையை வாரத்துக்கு ஒரு முறையாவது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் சாதாரணமாக எல்லா தோசையும் சாப்பிட்றது போல் முட்டை தோசையும் பொடி தோசை அப்படின்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இந்த தோசை மாவில் நீங்கள் செய்யலாம். டேஸ்ட் எந்த டிஃப்ரெண்ட்டும் உங்களுக்கு தெரியாது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.